முதல்ல உங்க பக்கத்தில் இருக்கவங்களுக்காக நம்ம ஜெபம் பண்ண போறோம். இப்போ நீங்க ஜெபம் பண்ண வந்ததுனால கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கணும். மற்றவங்களுக்காக நம்ம ஜெபித்திருக்கிறோம். உங்க பக்கத்தில் இருக்கவங்க கையை அவங்களுக்கு நேராக, உங்க பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு நேராக உங்க கையை நீட்டி கண்ணை மூடி ஆண்டவரே இவர்களை ஆசீர்வதிக்கிறோம் என்று சொல்லுங்க. எல்லாரும் சொல்லுங்க. இந்த காலை வேளையிலே வாயை திறந்து அதிகாலையில நீங்க ஆசீர்வதிங்க. ஆண்டவரே இவர்களை ஆசீர்வதிக்கிறோம். என் பக்கத்தில் இருக்கிற சகோதரன் அந்த சகோதரியை உம்முடைய பரிசுத்த நாமத்தில் நாங்கள் ஆசீர்வதிக்கிறோம், நாங்கள் ஆசீர்வதிக்கிறோம். உள்ளத்தின் ஆழத்திலிருந்து சொல்லுங்க. உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நாங்கள் ஆசீர்வதிக்கிறோம், நாங்கள் ஆசீர்வதிக்கிறோம் ஆண்டவரே. உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நாங்கள் இவர்களை ஆசீர்வதிக்கிறோம் ஆண்டவரே. உம்முடைய கல்வாரி ரத்தத்தை இவர்கள் மேல தெளிக்கிறோம் இயேசுவின் நாமத்தில், இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். நாம் கூடி வந்து ஜெபிப்பதற்காக வந்திருக்கிறோம். ஜெபிப்பதற்காக வந்ததுனால ஜெபத்துல பல வகைகள் இருக்குது. பாஸ்டர் மார்ட்டின் ஐயா அருமையா விளக்கி கொடுத்தாங்க. நல்லா ஜெபிக்கிறதுக்கு நம்மளை தூண்டினார்கள். தேவன் அவர்கள் மேல் வைத்திருக்கிற அபிஷேகத்துக்காக ஸ்தோத்திரம். இப்போ நான் உங்களுக்கு சொல்லுகிற ஒரு கண்ணோட்டத்தை, ஒரே ஒரு விஷயத்தை சுட்டி காட்ட வேண்டும் என்று விரும்புகிறேன். ஜெபம் பண்ணுவதில் எதை எதையோ சொல்லி ஜெபிக்கிற இந்த நாட்களிலே கருத்தாய் ஜெபிக்கிற அல்லது வெளிப்பாட்டோடு ஜெபிக்கிற ஒரு ஜெபத்தை நான் உங்களுக்கு ஒன்றே ஒன்றை வேதத்தில் ஏராளமாக இருக்குது சொல்லி நான் முடிக்க விரும்புகிறேன். ரெண்டு ராஜாக்களின் புஸ்தகத்திலே ஆறாவது அதிகாரத்திலே பதினாறாவது வசனம் நான் படிக்கிறேன். அதற்கு அவன், பயப்படாதே, அவர்களோடு இருக்கிறவர்களை பார்க்கிலும் நம்மோடு இருக்கிறவர்கள் அதிகம்.
அவன் பயப்படாதே, நம்மோடு அதிகம். ஆமென், ஆமென், ஆமென்.
ஆமென், ஆமென் சொல்லுங்க. எலிசா தீர்க்கதரிசியுடைய உடன் ஊழியர்கள் அவரோடு இருக்கும்போது அதிகாலையிலே வெளியே வரும்போது ஒரு கூட்டத்தை, தேசத்தை முற்றிலும் மூடியிருக்கிற ஒரு கூட்டத்தை, அந்த அந்த பட்டணத்தை முற்றிலும் மூடியிருக்கிற ஒரு கூட்டத்தை பார்க்கிறான். அந்த பட்டணத்தை சுற்றிலும் மூடியிருக்கிற அந்த கூட்டம், அதை பார்த்துட்டு பயப்படுறான்.
சரி.
ஐயோ, நமக்கு விரோதமா ஒரு கூட்டம் இருக்குதே. எப்போதுமே ஒண்ணு சொல்றேன், தெரி தெரிஞ்சு கொள்ளுங்க. தேவனுடைய பிள்ளையா நம்ம இருப்போம்னா நமக்கு விரோதமா ஒரு கூட்டம், எதிராளியின் கூட்டம் இருக்கிறது என்பதை மறந்துவிடக்கூடாது. நான் சொல்லுகிற எதிராளி என்பது மனிதரை சொல்லவில்லை, சத்துருடைய சேனை. நீங்க ஜெபிக்கிற ஆளா இருந்தா கட்டாயம் உங்களுக்கு ஒரு எதிராளி இருக்கிறான், அதை மறந்துடக்கூடாது. அதனாலதான் எப்போதுமே ஜெபிக்கிற ஆட்கள் ஜெபத்துல இருந்து தொய்வடையக்கூடாது. ஜெபத்துல விவரம் இல்லாம ஜெபிக்க கூடாது, விவரமா ஜெபிக்கணும். அதுக்கு நிறைய அனுபவங்களை நம்ம ஏற்கனவே இன்னைக்கு கற்றுக்கொண்டோம். இன்றைக்கு வெளிப்பாட்டின் ஜெபம். இவர் சொல்றாரு, பட்டணத்தை சுத்தில ஒரு கூட்டம் இருக்குது. ஆனா தேவனுடைய மனுஷன் சொல்றாரு, அவங்கிட்ட இருக்கிறத விட நம்ம கிட்ட இருக்கிற கூட்டம் ரொம்ப பெருசு. ஏன்னா இவருக்கு தெரியுது. அது கண்கள் வெளிப்பாடு உள்ள கண்களாய் மாறும் என்றால் நம்முடைய ஜெபம் வல்லமை உள்ளதாய் மாறும். நீங்க எப்போ தேவ சமூகத்தில் ஜெபிக்க வரும்போதும் உங்களுடைய ஆவிக்குரிய கண்கள் திறந்து என்ன நடக்கிறது, ஆவி மண்டலத்துல என்ன நடக்கிறது என்ற ஒரு சரியான வெளிச்சத்தோடு ஜெபிப்போம் என்றால் அந்த ஜெபம் தான் சக்சஸா இருக்கும். ஏதோ ஆகாயத்துல சிலம்பம் பண்ற மாதிரி ஒரு ஜெபத்தை பண்ணிட்டு போனோம்னா அதுல வந்து பெரிய வெற்றியை பார்க்க முடியாது. ஒரு திருப்தி வேணா நமக்கு இருக்கும். ஆனா கொஞ்ச நேரம் பண்ணாலும் அந்த ஜெபம் தேவன் கொடுக்கிற வெளிப்பாடு. இப்ப வெளிப்பாடுன்னு வரும்போது அதுல நிறைய பிரச்சனை இருக்கு பாருங்க. என்ன இருக்குன்னு கேட்டீங்கன்னா, சிலருக்கு வெளிப்பாடு எப்படி வரும்னா, எப்ப பார்த்தாலும் வலு சர்ப்பம் வரும், எப்ப பார்த்தாலும் பிசாசு வரும், எப்ப பார்த்தாலும் குரங்கு வரும், எப்ப பார்த்தாலும் வேற என்னெல்லாம் இருக்குதோ அதெல்லாம் வரும். அந்த வெளிப்பாடு இவர் சொல்லலை. இவர் சொல்றாரு, என்ன சொல்றாருன்னா, பதினேழு பாருங்க. அப்பொழுது எலிசா விண்ணப்பம் பண்ணி, அவன் பார்த்தது மட்டுமல்ல, கர்த்தாவே இவன் பார்க்கும்படி இவன் கண்களை திறந்தருளும் என்றான்.
இவன் பார்க்கும்படி இவன் கண்களை
உடனே கர்த்தர் அந்த வேலைக்காரனுடைய கண்களை திறந்தார். இதோ எலிசாவை சுற்றிலும், கைத்தட்டுங்களா பார்ப்போம், கைத்தட்டுங்க, வார்த்தைக்காக கைத்தட்டுங்களா பார்ப்போம்.
எலிசா. ஆமென்.
எலிசாவை சுற்றிலும், நீங்க எலிசாவை போல ஜெபிக்கிறவர்களா இருந்தா உங்களை சுற்றிலும் இது இதே கூட்ட சேனை, அக்கினி மயமான குதிரைகளும் ரதங்களும் மலை நிறைந்திருக்கிறதை அவன் கண்டான்.
அக்கினிமயம் குதிரை
மலைன்னா உங்க வீடு, நீங்க புகலிடமா இருக்கிற அந்த வீடு உங்களுக்கு ஒரு மலை, எலிசாவுடைய மலையை போல உங்களுக்கு அது. உங்க வீட்டை சுத்திலும் இந்த வார்த்தையின்படி நான் சொல்லுகிறேன், நீங்கள் இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தால் கழுவப்பட்டது உண்மை என்றால் அக்கினிமயமான ரதங்களும் குதிரைகளுமாய் உங்க வீட்டை சுத்திலும் நிறைந்திருக்கிறதை உணர்ந்து சத்துருவின் சேனைக்கு விரோதமா யுத்தம் பண்ணி ஜெபிக்கிற ஆட்கள் இன்றைக்கு தேவை. எப்படிப்பட்ட ஆட்கள் வேணும்? யுத்தம் பண்ணி ஜெபிக்கணும். தூங்கி ஒளிஞ்சு ஜெபிச்சு, பேருக்கு ஜெபிச்சு, ஜெப குறிப்பெல்லாம் எழுதி வச்சு ஜெபிச்சு அப்படி ஜெபிக்கிறது ஜெபிக்கிறத விட நம்ம கண்ணுக்கு பின்னால என்ன இருக்குது அப்படிங்கிற சரியான வெளிச்சம் வேணும். கண்ணை மூடின உடனே எல்லாருக்கும் இப்ப பாருங்க, இவர் கண்ணை மூடி வெளிப்பாடு பெற்றாரா, கண்ணை திறந்து பெற்றாரா? இவர் கண்ணை மூடினதா அங்க இல்ல. எலிசா வந்து கண்ணை மூடி ஜெபம் பண்ணி கொண்டிருந்தார், அப்பொழுது கர்த்தர் அக்கினி மகம் அப்படி கிடையாது. அவர் வந்து சாதாரணமா கண்ணை திறந்து பார்க்கும்போது டபுள் பார்வை. இந்த டபுள் பார்வை ஒரு நல்ல ஒரு அனுபவம். ஸ்பிரிட்லையும் பார்க்கலாம்,
பூமியிலும்
அதாவது ஆவிக்குரிய பார்வையிலையும் பார்க்கலாம், சரீர பிரகாரம் பார்வையிலையும் பார்க்கலாம்.
சரீரம்
இப்படிப்பட்ட அனுபவம் வந்து ஒரு ஒரு முதிர்ந்த அனுபவம். ஆனால் சிலருக்கு ஜெபிக்க ஆரம்பிக்கிற நாட்களிலே ஜெபத்துல நீங்க பழகும் போது முதல்ல வந்து ஆவிக்குரிய பார்வையை கர்த்தர் காட்டுவா. சரீரத்துல பார்த்துட்டே இருப்போம், ஆவிக்குரிய பார்வையை கண்ணை மூடும் போது பார்த்து ஜெபிக்கிறது அனுபவம் இருக்கும். நீங்க அந்த ஜெபத்துல வளர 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 கண்ணை திறந்திருக்கும் போதே என்ன நடக்குதுன்னு ரொம்ப தெளிவா தெரியும். டபுள் விஷன் இருக்கும். நான் என்னுடைய அனுபவத்துல பார்த்திருக்கேன். நான் ரெண்டு சொல்லிட்டு நான் முடிச்சிடுறேன். சரி, இந்த மாதிரி வெளிப்பாடோடு ஜெபிக்கிற ஜெபத்துல என்ன லாபம் அப்படின்னா அதுல பெரிய வெற்றி இருக்கு பாருங்களேன். ரெண்டு விஷயம் பாருங்க. சத்துருவோடு, அதாவது எப்போதும் மறுபடியும் சொல்லி தரேன் பாருங்க, நீங்க ஜெபிக்கிறவர்களா இருந்தால் உங்களுக்கு விரோதமா ஒரு சத்துருவின் கூட்டம் எப்போதும் இருக்குது. அது மறந்துடக்கூடாது. எப்போது வரும் அப்படிங்கறதெல்லாம் கிடையாது, எப்பவும் இருக்குது. அதுக்கு இன்னொரு பதிலும் சொல்லிடுறேன். அந்த சத்துருவின் கூட்டம் எப்போதும் இருக்கிறது உண்மைன்னா, மலை நிறைந்திருக்கிறது போல உங்க வீட்டை சுத்திலும் அக்கினிமயமான ரதங்களும் குதிரைகளும் இருக்கிறது நூறு சதவீதம் உண்மை.
ஆமென்.
நம்புறீங்களா? நம்புறீங்களா? ஏன்னா நம்ம தேவன் வந்து அவருடைய சிந்தனையை வேற பாருங்க. அவருடைய கண்ணோட்டம் முழுவதும் நம்ம மேலே தான் போக்கஸ் பண்ணிட்டு இருக்குது. நம்ம கண்ணோட்டம் தான் உலகத்தையும் தேவனையும் உலகத்தையும் தேவனையும் அப்படி பார்த்துட்டு இருக்கோம். எப்போதுமே நம்முடைய சிந்தனையில நம்ம நடமாடும் போதும் நம்ம வேலை செய்யும் போதும் நம்ம கண்ணோட்டம் வந்து நம்முடைய ஆவிக்குரிய கண்ணோட்டம் வந்து தேவ சித்தம்னா என்ன, தேவன் என்ன சொல்றாரு, இப்போ ஏதாவது தேவன் பேசுவாரா, நடந்து போகும்போது கர்த்தர் ஏதாவது பேசுவாரா. சிலர் வந்து நம்ம இப்படி கத்துக்கிட்டோம், ஜெபிக்கும் போது மட்டும் கர்த்தர் ஏதாவது உணர்த்துறதை பத்தி கர்த்தர் பேசுறார். உணர்த்துறது வேற, பேசுறது வேற. அது மாத்திரமல்ல, ஆவி மண்டலத்தில் நடக்கிற யுத்தத்துல வந்து ஆவிக்குரிய காரியங்கள்ல இருந்து ஒரு விடுதலை கிடைக்கும். ஆனா நான் என்னுடைய அனுபவத்துல வித்தியாசமான ஒரு காரியத்தை நான் பார்த்தேன் பாருங்க. என்னுடைய ஊழிய அனுபவத்துல ரொம்ப வித்தியாசம். ஒரு தம்பி வந்து பைக்ல போகும்போது விபத்துக்குள்ளாயிட்டான். கீழே விழுந்து தலையில அடிபட்டு காதுல மூக்கிலெல்லாம் ரத்தம் வந்துச்சுது. பெரிய ஆஸ்பத்திரி Villupuram ஜிஹெச்ல வந்து அவனை ஒரு பத்து நாளுக்கு மேலே அட்மிட் பண்ணி வச்சிருக்கிறாங்க. எந்த ஒரு உணர்வும் இல்லை. இருபத்தி ஓரு வயசு இருக்கும், அதான் பத்தொன்பது வயசு இருக்கும். திருப்பி அங்கேருந்து முடியாதுன்னு சொல்லி ஜிப்மர் பாண்டிச்சேரி அங்கே ஒரு இருபது நாள் வச்சுருந்தாங்க. அங்கேயே முடியாது. இப்போ அவனை வந்து டிஸ்சார்ஜ் பண்ணி வீட்டில் கொண்டு போட்டுட்டு போயிட்டாங்க. ஆம்புலன்ஸில் கொண்டு வந்து தூக்கி இப்படி போட்டு படுக்க வச்சுட்டு போயிட்டாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா இதுக்கப்புறம் எந்த நம்பிக்கையும் இல்லை. கண்ணு திறக்கல, யூரின் டியூப் தொங்குது, சாப்பாடு இல்லாதனால பத்து பதினஞ்சு நாள் ஆச்சுது, உடம்பு எலும்பு தோலுமாயிட்டான். இப்போ அந்த ஊருக்கு நான் ஊழியத்துக்கு போயிருக்கிறேன். அன்னைக்கு தற்செயலாக போயிருக்கிறேன். ஒரு வயசான பாட்டி வந்து எனக்கு எங்கள் பேரனுக்காக ஜெபம் பண்ணுங்க ஐயா அப்படின்னு கூப்பிட்டாங்க. இயேசு சுகமாக்குவாரான்னு கேட்டாங்க. தாராளமாக சுகமாக்குவார், எனக்கு விஷயம் தெரியாது, வாங்கன்னு கூட்டிகிட்டு போயிட்டாங்க. நான் போய் பார்த்தேன், எனக்கே அதிர்ச்சி ஆகி போச்சு. ஏன்னு கேட்டீங்கன்னா இது தேராதுன்னு எனக்கு நல்லாவே தெரியும், என் மனுஷுக்கு தெரியும், இது வந்து கட்டாயம் உயிர் பெற வாய்ப்பே இல்லை. நான் அங்கே போய் ஜெபம் பண்ணதுக்கு நான் வெளிப்பாடை எதிர்பார்க்கல, நான் வந்து இவனுக்கு ஏதாவது ஒரு அற்புதம் நடக்கணும்னு கூட எதிர்பார்க்கல. தேவனுடைய மனதை பாருங்க, அதை தான் நான் சொல்றேன். தேவனுடைய மனது விலையேறப்பட்ட மனது. அவர் வந்து நம்ம மேல இருக்கிற கரிசனை ஏராளமான கரிசனை உள்ள தேவன். ஆமென்.
நான் போய் அந்த வீட்டுக்குள்ள போய் அந்த பையனுக்காக ஜெபம் பண்ணும்போது, அந்த பையன் பேர் மோகன், தட்டி தட்டி பார்க்குற மோகன் மோகன் ஒன்றும் உணர்வே இல்லை. கையை பிடிச்சி கிள்றேன், ஒன்றும் உணர்வு இல்லை. சரி, நமக்கு இது ஒன்றும் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு கண்ணை மூடிட்டு கர்த்தாவே இந்த குடும்பத்தை ஆசீர்வதியும் அப்படின்னு சொன்ன உடனே ஒரு எல்இடி ஸ்கிரீன்ல பார்த்த மாதிரி இந்த மாதிரி ஒரு ஸ்கிரீன்ல ரொம்ப தெளிவான ஒரு பிக்சர் பார்க்குறேன். ஒரு வயசான தாத்தா, அவருடைய பர்சனலான சில காரியங்கள், ஆண்டவருக்கு விரோதமான செயல்பாடுகள், சிலதை இந்த சூனியம் பண்ற காரியங்கள், இது சம்பந்தமா சில காரியங்களை ஆண்டவர் எனக்கு காட்டிக்கிட்டே இருக்கிறார். நான் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம்னு ஜெபம் பண்ணிக்கிட்டே இருக்கிறேன். உடனே நான் காட்டி முடிச்சோன்னே என்ன செய்யணும் ஆண்டவரேன்னு கேட்டேன். என்னுடைய நாமத்துல நீ பரிந்து பேசி ஜெபம் பண்ணு, இவர் மேல உள்ள சாபம் இந்த குடும்பத்தை ஆட்கொண்டிருக்கிறதுன்னு சொன்னார். நான் வந்து ஜெபம் பண்ணது வேற விஷயத்துக்காக, ஆனா கர்த்தர் வேற பேசுறார். உடனே நான் இயேசுவின் நாமத்துல பரிந்து பேசி ஜெபம் பண்ண, அழுது ஜெபம் பண்ண, ஆண்டவரே இந்த வயசான தகப்பனுடைய பாவங்களை மன்னிப்பீராக. அப்பதான் கர்த்தர் சொன்னாரு, இவருடைய சாபம் இவருடைய சந்ததியில தொடர்ந்து இவருடைய மகனும் உயிரோடு இல்லை, எந்த ஆண் பிள்ளைகளும் இல்ல, ஆண் வாரிசை உயிரோடு இருக்க விடாமல் பண்ணுவதற்காக இந்த பையன் இப்ப படுத்திருக்கிறான் அப்படின்னு கர்த்தர் பேசினார். நான் ஜெபம் பண்ணிட்டு இயேசுவின் நாமத்தில் பிதாவேன்னு முடிச்சிட்டேன். உடனே அந்த பாட்டி கேட்டுச்சு, மோகனுக்கு ஒரு வார்த்தை கூட சொல்லலையா அப்படின்னுச்சு. மோகனுக்கு சொல்லதுக்கு எனக்கு ஏதோ மைண்ட் இல்லையே, அவன் தேற மாட்டான்ல நான் நினைச்சிட்டு இருக்கிறேன். அதெல்லாம் ஜெபம் பண்ணியாச்சு பாட்டி, எல்லாம் சரியா போயிடும் அப்படின்னு நான் கிளம்பிட்டேன். மூணு நாள் கழிச்சு, என்னுடைய ஃபோன் நம்பர்லாம் இல்லாதனால மூணு நாள் கழிச்சு எனக்கு தகவல், என்னைய கூட்டிட்டு போன அந்த ஒரு போதகரை கூப்பிட்டு அந்த பாஸ்டர் எந்த ஊருக்காரர் அவரை கூட்டிட்டு வாங்கன்னு ஃபோன் பண்ணி சொல்லிக்கிறாங்க. எதுக்கு அப்படின்னு கேட்டேன். நீங்க முதல்ல அவரை கூட்டிட்டு வாங்க, இல்லை நான் வரேன் முதல்ல அப்படின்னு உள்ள போய் பார்த்தா படுத்த இடத்துல ஆளை காணல அந்த பையனை. ஒருவேளை அடக்கம் பண்ணிட்டாங்களோன்னு சொல்லிட்டு அவரை தேடி பார்த்துட்டு என்னன்னு கேட்டா, அவன் பின்னால உட்காந்து சாப் டீ சாப்பிட்டுட்டு இருக்கிறான், வந்து பாருங்க. எப்படி எழும்புனா எந்த ஆஸ்பத்திரி கொண்டு போனீங்க? அவன் சொன்னாங்க, ஆஸ்பத்திரிக்கெல்லாம் போகலையா, அந்த பாஸ்டர் வந்தார் பார்த்தீங்களா, அவர் ஜெபம் பண்ணிட்டு போட, நான் ராத்திரி ஒன்பது மணிக்கு ஜெபம் பண்ணியிருக்கிறேன், காலையில எழும்பி உட்காந்து பசிக்குது ஆயா எனக்கு சாப்பாடு கொடு அப்படின்னு கேட்டிருக்கிறான். இது இந்த அற்புதம் எதுல நடந்தது நீங்க நினைக்கிறீங்க? வெளிப்பாடு. தேவன் நான் எதிர்பார்த்து போகல, நான் அவனை எழுப்பதுக்காக போகல. ஏன் வே என்னுடைய மைண்ட் வந்து போயிடுச்சுது. அவனை சூழ்நிலையை பார்த்தோன்னே இவன் உயிரோட பிழைக்க எந்த வாய்ப்பும் இல்லைன்னு தெரிஞ்சிச்சு. ஆனால் தேவன் கரிசனை உள்ளவர், ஜனங்கள் மேல் அன்புள்ளவர், ஜனங்கள் மேல் மிகவும் அன்புள்ளவராய் இருக்கிறார். அதனால தேவன் வந்து அவன் மேல வச்ச கரிசனையினால எனக்கு வெளிப்பாடு, அந்த கண்களை திறக்கிறார் பாருங்க. இந்த அனுபவத்தை இன்னைக்கு நீங்க கேட்கணும். ஆமென். சபையில நல்லா கவனிங்க, சபையில வெளிப்பாடோடு ஜெபிக்கிற ஒரு கூட்டம் கட்டாயம் உருவாக்கப்பட வேண்டும். ஜெபிக்கிற கூட்டம் இருப்பாங்க, அது ஒரு கூட்டம். ஆராதனைக்கு ஜெபிக்கிற கூட்டம் இருப்பாங்க, ஆராதிக்கிற கூட்டம் இருப்பாங்க, இசை கூட்டம் இருப்பாங்க, ஊழியம் செய்கிற கூட்டம், பிரசங்கிக்கிற கூட்டம் எல்லாம் இருப்பாங்க. ஆனால் உபவாச ஜெபம் பண்ற கூட்டம் இருப்பாங்க, தாவீதின் ஜெபம் கூடார கூட்டம் எல்லாம் இருப்பாங்க. ஆனால் வெளிப்பாடோடு ஜெபிக்கிற ஒரு சிறு கூட்டம், அவர்களை எப்பவும் பயன்படுத்தணும்னா ஒரு சிக்கலான சூழ்நிலை வரும்போது உடனே எல்லாரையும் அலாட் பண்ணணும். கூடி அங்க வேலையில லீவ் போட்டு வந்துருங்க, உட்கார்ந்துரும் தேவ சமூகத்துல ரெண்டு நாள் மூணு நாள் அறையை பூட்டிட்டு வெளியில வரவே கூடாது. கர்த்தர் பேசுற வரைக்கும் வெளியே வரக்கூடாது. நீங்க என்ன சொல்றீங்க ஆண்டவர், இந்த சவாலான சூழ்நிலை இது செய்திருந்தால் சபையில எந்த சபையிலையும் தோல்வி வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை. ஆமேன்னு சொல்ல மாட்டேன்றீங்களே? ஆமேன். ஜெபிக்கிற கூட்டம் உண்டு, அது வேறு, நான் அதை சொல்லல, அது எல்லா சபைகளிலும் இருக்கிறது. ஆனால் வெளிப்பாடோடு ஜெபிக்கிற கூட்டம், எங்க சபையில் அப்படி ஒரு கூட்டம் வச்சிருக்கிறோம். ஒரு பிரச்சனைனா அதிரடியா போயிட்டு காலையில ஆறு மணில இருந்து தண்ணி குடிக்க கூடாது, தண்ணி கூட குடிக்காம ஒரு உபவாசம். இருபத்தோரு பேர் இருக்கிறோம். கண்ணை மூடணும்னா மூணு மணி நேரம் ஸ்டாப் பண்ணாம அந்நிய பாஷை பேசி ஜெபிப்பாங்க. இருபத்தோரு பேர் இருக்கிறாங்க. நெருப்பா தான் அனுப்பும். எனக்கு கொடுக்காத நிறைய வெளிப்பாடுகள் என்னுடைய பிள்ளைகளுக்கு கர்த்தர் கொடுப்பார். இன்னொரு வெளிப்பாடை சொல்லி நான் முடிக்கிறேன் பாருங்களேன். இந்த கண்களை திறக்கிற அபிஷேகம். இன்றைக்கு நான் இந்த பிரசங்கத்தை பண்ணல, ஆலோசனை கொடுத்து உங்களுக்காக ஜெபிக்க உங்க கண்களை கர்த்தர் திறக்கணும். இன்னைக்கு கண்ணை மூடுற நேரத்துல கண்ணை திறக்கிறத பத்தி சொல்றீங்க சார், இது கண்ணை மூடுற நேரம். ராத்திரி பிரசங்கியார்களுக்கு இரவு கூட்டங்கள்ல சவாலான நேரம் இந்த நேரம் தான். மார்ட்டின் பாஸ்டுக்கு இந்த நேரம் கொடுத்துருந்தா நான் சந்தோஷப்பட்டிருப்பேன். உங்களை தூங்காம வைக்கிறதே பெரிய சவால் பாருங்க. அதுக்கப்புறம் பிரசங்கம் பண்ணணும் பாருங்க. ஒரு இடத்துல பாருங்க, அப்படிதான் பிரசங்கம் பண்ணிருந்தேன். ராத்திரி ரெண்டு மணிக்கு மைக் கொடுத்தாங்க. முன்னூத்தி ஐம்பது பேர் இருந்தாங்க விசுவாசிகள். அஞ்சு சபைகளை ஒன்னா கூட்டி காரைக்கால் மாவட்டத்தில். அப்போ மைக்கை கொடுத்துட்டு எல்லாம் தூங்கிட்டு இருக்குது. எல்லாம் கிராமத்தில் உள்ள ஆட்களை அள்ளி கொண்டு போட்டு உட்கார வச்சிருக்குது. எல்லாம் நல்லா கொரட்டு விட்டு தூங்குற நேரத்தில் என் கையில மைக் கொடுத்துட்டாங்க. நான் ஜோமன், ஆண்டவரே இவங்களை காப்பாத்துங்க ஆண்டவரே, என்னால் ஒன்றும் பண்ண முடியாது. ஆண்டவர் கிருபையில கிட்டத்தட்ட ரெண்டரை மணி நேரம் பிரசங்கம் பண்ணேன். ஒரு ஆளு கூட தூங்கல. ஒரு ஆளுக்கு ஒரே ஒரு அம்மா, நான் சொல்லிட்டேன் முதல்ல, எங்க சபையில தூங்கினேன்னா காணிக்கப்பட்டி பக்கத்துல மேல ஒரு டேபிள்ல அந்த காணிக்கப்பட்டி மேல தண்ணி வச்சிருப்பேன். கார்ட்லெஸ் மைக்கு தான். அப்படியே போய் தலைவலியை ஊத்திடுவேன். இது என்னுடைய பழக்கம் அப்படின்னு சொல்லி அங்க சொல்லி, நீங்க யாராவது தூங்குனீங்கன்னா அப்படி நான் ஊத்திடுவேன், அப்புறம் வருத்தப்படக்கூடாது, நான் ஓடிடுவேன், ஊத்திட்டு ராத்திரியே ஓடிடுவேன், அப்புறம் என்னை தேடினாலும் காண மாட்டீர்கள் அப்படின்னு சொல்லிட்டேன். அந்த நேரத்துல ஒரு அம்மா தூங்கிட்டு, நான் அதை மாதிரியே செஞ்சுட்டேன். அது படால்னு இப்படி எழும்பிச்சு. எல்லாம் முடிஞ்ச உடனே எனக்கு ஊழியம், அந்த விடுதலை ஊழியத்தை கத்தர் தந்தனால வியாதியை சுகமாக்கணும்னா ஜோமனை பங்கன்னு ஒரு இருபது பாஸ்டர் இருக்காங்க, எல்லாரும் என்கிட்ட தள்ளிட்டாங்க. நான் ஒரு சேர் போட்டு டயர்டா இருக்குன்னு உட்காந்துட்டு எல்லாருக்கும் ஜோம் பண்ணேன். ஒரு அம்மா உள்ள வந்து உட்காந்துச்சு, கால் கால் பக்கத்துல தரையில வந்து உட்காந்துச்சு. அம்மா எழுந்துருமா, எல்லாரும் உன்னை மிதிச்சிருவாங்கன்னு. யாரோ மாதிரி இருக்குன்னு தண்ணி ஊத்துன பார்ட்டி காலை வார போது பொழுது இன்னைக்கு அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காரு. அது சொல்லுது, ஐயா நான் இதை மாதிரி கால் மடக்கி உட்காந்து மூணு வருஷம் ஆச்சு. அப்ப நான் கேட்டேன், ஏதாவது பாஸ்டர்கிட்ட ஜெபம் பண்ணி ஆண்டவர் அற்புதம் செய்யற இல்லையா, தண்ணி ஊத்துனீங்க பாருங்க, அப்ப எனக்குள்ள ஒரு கருப்பு ஆவி வெளியே போச்சுன்னு அந்த அம்மா சொல்லுது என்கிட்ட. எனக்கு தெரியாது.
ஏன்னா தேவன் வந்து இந்த விடுதலை மைண்ட்லேயே தான் அவர் இருக்கார். ஆமென். சபைக்குள்ள எப்படி தேவ பிள்ளைகள் மூலமா இப்படி நடக்கணும் பாருங்க. கடைசியா ஒண்ணு சொல்லி முடிச்சிடறேன் பாருங்க. வெளிப்பாடு. நான் எங்க சபையில ஒரு நாள் பிரசங்கம் பண்ணிட்டு இருக்கேன், ஞாயிற்றுக்கிழமை ஆராதனையில. பிரசங்க ஆரம்பிச்சு முதல் வசனம் வாசிச்ச உடனே ஆவியானவர் சொன்னார், இதை நிப்பாட்டுன்னார். கொடுத்ததே அவர் தான். திடீர்னு இந்த வேலைலாம் பண்ணுவார், நமக்கு ஒன்றும் புரியாது. இங்க வந்து நின்று பாருங்க, இப்ப தெரியும் கஷ்டம். கொடுத்துருவாரு, அப்புறம் பேச பேசாதான் பாரு. ஆண்டவரே என்ன நுப்பாட்ட. மறுபடியும் ரெண்டாம் வசனம் வாசிப்போம், வெளிப்பாடே வரல எனக்கு. நான் எழுதி வச்சுட்டு பிரசங்கம் பண்ற ஆள் கிடையாது. வெளிப்பாடு இருந்தா பேசுவோம், இல்லைன்னா இல்லைன்னு வேற யாராவது பேச சொல்லிடுவேன். ரெண்டாவது வசனமும் வெளிப்பாடு வரல. மூணாவது வசனமும் வாசிக்க சொல்லிட்டேன், வெளிப்பாடே வரல. நீ நுப்பாட்டுன்னார். உடனே எல்லாரும் கண்ணை மூடுவோம்னு. என்ன சொல்லணும் ஐயா? இப்போ சபைக்குள்ள சுவிசேஷம் சொல்லுனார். உடனே எல்லாம் கண்ணை திறப்போம்னு எல்லாம் திறந்தாங்க. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உங்களை நேசிக்கிற சுவிசேஷம் சபைக்குள்ள. எதுக்கு சொல்ல சொல்லன்னு தெரியல. அப்படி சொல்லிட்டு இருக்கும்போது என்னுடைய கண்களை கர்த்தர் திறக்கிறார். அதாவது கண்ணை திறந்தான் பேசுறேன், எனக்கு தெரியுது. எனக்கு வலது பக்கத்துல, அந்த பெண்கள் சைடு வலது பக்கத்துல சகோதரிகள் சைட்ல இருந்து ஒரு ஆவி ஒரு உடம்பை விட்டு வெளியே வரதை நான் அப்படி எழுத்தின் பிரகாரமா பாக்குறேன். அதாவது நான் வந்து கனவு தரிசனம் இல்லை, பிரசங்கம் பண்ணிருக்கும்போது கண்ணை திறந்திருக்கும். இது அடுத்த லெவல். அதான் எலி எலிசாவுடைய அந்த வெளிப்பாடு அதுதான். இந்த அளவுக்கு சபையில பிள்ளைகள் வளர்ந்துட்டாங்கன்னா அந்த சபையில பின்னால பிரச்சனை வரப்போகுதுன்னா முன்னாடி கர்த்தர் வெளிப்படுத்திடுவார். ஒருத்தர் ஆமென்னு சொல்ல மாட்டீங்களே. இப்ப ஏற்கனவே நாங்க வெளிப்பாட்டுல தான் இருக்கிறோம், நீங்க கொஞ்சம் முடிங்கன்றீங்களா? கர்த்தர் காட்டுறார். ஒரு ஒரு சகோதரி, யாரு சரியான ஆள் எனக்கு தெரியல, சகோதரிகள் கூட்டத்துல பின்னால இருந்து ஒரு ஸ்பிரிட் அப்படியே அந்த உள்ளத்துல அந்த மனுஷ ஆவி வெளியே வந்து மேல எழும்பி அந்த ரூஃப் பக்கத்துல போறதை பாக்குறேன். ஆண்டவர் சொல்றாரு, என்ன ஆண்டவரே இது அப்படின்னு கேட்கிறேன். ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் சொல்லிக்கிட்டே இருக்கிறேன். மக்களுக்கு புரியல, பாஸ்டர் ஏதோ பிரசங்க பாயிண்ட் எல்லாம் முழிக்கிறான்னு அவங்க நினைக்கிறாங்க. நான் வேற வழியில நின்றுட்டு இருக்கிறேன். ஆண்டவர் சொன்னாரு, இங்க இருந்து ஒரு ஜீவனை நான் எடுக்க போறேன், சுவிசேஷம் சொல்லிடா ஒழுங்கா அப்படின்னாரு. உடனே இயேசுவின் பிறப்பிலிருந்து பாடு மரணம் உயிர்த்தெழுதல் வருகை வரைக்கும் பேசி முடிச்சுட்டு வசனத்தை பேசிட்டேன். சர்ச்சு முடிஞ்சவொடனே எல்லாரும் ஜெபம் பண்ண வரும்போது நிறைய பேர் வந்து வந்து ஜெபம் பண்ண வருவாங்க. எல்லாம் வியாதி பிரச்சனைன்னு வருவாங்க. ஜெபம் பண்ண சுகமாயிடுவாங்க. அதுக்காக தான் வரதே. புது புது ஆட்கள் ஒவ்வொரு வாரமும் புது புது ஆட்கள் வருவாங்க. எங்கிருந்து வருவாங்கன்னு நான் யாருக்கும் சொல்றது இல்லை. அப்படி ஜெபம் பண்ணிட்டு இருக்கும்போது ஒரு வயசான பாட்டி வந்தாங்க. வந்து, ஐயா நான் இன்னைக்கு தான் முதல் முறை வந்திருக்கிறேன், எங்க வீட்டுக்கு பக்கத்துல ஒரு சர்ச்சு அங்கே போனேன், எனக்கு சரியா புரியல, ரெண்டு வாரம் தான் போனேன், எனக்குள்ள மனசு சங்கடம், என் பையன் என்னை விட்டு விலகி போயிட்டான், சாப்பாட்டுக்கு கஷ்டம் அப்படின்னா ஐநூறு ரூபாய் நோட்டை கொண்டு வந்துட்டு எனக்கு கொடுத்து ஜோமனை வந்துருக்கு, நான் கையில வாங்க முடியாம அழுகிறேன். ஏன்னா ஐநூறு ரூபாய் அந்த தாய்க்கு வந்து ரெண்டு மாசத்துக்கு பிழைப்புக்குரிய காரியம். நீங்க இதை கொண்டு போங்க, எனக்கு இது தேவையில்லை, நான் ஜெபம் பண்ணி தரேன், நீங்க கொண்டு போய் நீங்க வச்சுக்கோங்கம்மா அப்படின்னு எனக்கு கண்ணெல்லாம் கண்ணீர் வருது. அவங்க சொல்றாங்க, நீ வாங்கு தம்பி, நீ இதை வாங்கு, கையெல்லாம் நடுக்குது அந்த அம்மாவுக்கு. நான் சொன்னேன், வாங்க மாட்டேன்னு. இல்லை நீ இன்னைக்கு வாங்கி தான் ஆகணும், என் வீட்டுக்கு வருவியா நீ ஜெபம் பண்ண அப்படின்னுது. சரின்னு ரொம்ப சங்கடப்படுங்க. வாங்கிட்டு வீட்டுக்கு போகும்போது ஏதாவது கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வாங்கிட்டு உங்க வீட்டுக்கு செவ்வாய்க்கிழமை சாயங்காலம் ஏழு மணிக்கு வருவேன் அப்படி சொல்லி அனுப்பிட்டேன்.
நான் வந்து அவங்க வீட்டுக்கு போயிட்டாங்க. திங்கக்கிழமை முடிஞ்சு செவ்வாய்க்கிழமை அவங்க அந்த ஊருக்குள்ளே போய் அந்த வீடு எங்கே இருக்குன்னு கேட்டுட்டு ஒருத்தர் அந்த பாட்டி பேரை சொல்லி கேட்குறேன், எங்கே இருக்காங்க அப்படின்னு கேட்டா அவர் சொல்றாரு, அதோ அந்த வீட்டில் பார்த்தீங்களா, ரெண்டு நேற்றுக்கு தான் அந்த பாட்டி இறந்தாங்க, அடக்கம் பண்ணியிருக்காங்க இப்போ தான். கர்த்தர் இப்போ பேசுறாரு, நான் சொன்ன ஆள் இவங்க தான். கர்த்தர் எவ்வளவு நல்லவர் பாருங்க. இந்த வெளிப்பாட்டின் வரம் நமக்கு இல்லைன்னா ஒரு ஆத்துமா நரகத்துக்கு போயிருக்கும். இந்த கண்களில, நம்முடைய கண்களிலே ஆவிக்குரிய பார்வைன்னு ஒண்ணு இருக்குது. அதுதான் எலிசா பாக்குறாரு. அவர் சொல்றாரு, அக்கினி மயமான ரதங்களும் குதிரைகளும் தான் தெரியுது அவருக்கு. அவருக்கு எதிராளிகள் தெரியல, அவருக்கு விரோதமா வருகிற சத்துரு தெரியல, அக்கினி மயமான குதிரைகள். ஒண்ணு புரிஞ்சுக்கொள்ளுங்க, ஒன்னொன்னு சொல்லித்தர, உங்களுக்கு வெளிப்பாடே வராட்டாலும் நீங்க உங்க கண்களில் இதை வைங்க. உங்களை சுத்திலும் உங்க வீட்டை சுத்திலும் அக்கினி மயமான ரதங்களும் குதிரைகளும் இருக்கிறது உண்மை. யோபு சொன்னது போல கர்த்தருடைய ரகசிய செயல் என் கூடாரத்தின் மேல் இருக்கிறது. கைத்தட்டி கர்த்தரை சோதரம் பண்ணும். உங்க வியாபார ஸ்தலத்தின் மேல இருக்கிறது, உங்க பிள்ளைகள் மேல இருக்கிறது, உங்களுடைய வேலை ஸ்தலத்தில் இருக்கிறது கர்த்தருடைய ரகசிய செயல். என்ன ரகசிய செயல் யாருக்கும் தெரியாது. ஏதோ ஒண்ணு மேல வச்சு பாதுகாத்துட்டு இருக்கிறார். ஜாமர் கருவி மாதிரி, செல்போன் டவர் வேலை செய்யாம இருக்கு, ஜாமர் கருவி பொருத்துவாங்க பாத்தீங்களா, அத மாதிரி எல்லார் வீட்டுக்கு மேல பிக்ஸ் பண்ணிட்டார். என் பிள்ளை, என் பிள்ளை. அப்போ இன்றைக்கு ஒரு தீர்மானம் பண்ணி உங்க கண்களிலே ஒரு வெளிப்பாட்டின் வரம் கிரியை செய்யும்படி நான் இப்போ உங்களை ஆசீர்வதிக்க போறேன். நீங்க இப்போ ஜெபிக்கும் ஒருவேளை இப்போ கூட வெளிப்பாடு கிடைக்கலாம். எனக்கு இன்னொரு கிருபை சொல்லும் பாருங்களேன். எனக்கு என்னன்னு வினோதம் தெரியல, இது கிருபைன்னு சொல்லவா எப்படி சொல்ல தெரியல. எங்க சபையில மாதத்துக்கு ஒரு முறை ஒரு நைட்டு பிரேயர், டெலிவரன்ஸ் பிரேயர் வைப்போம். அப்போ நான் வேற வேற சபையில இருந்தெல்லாம் வருவாங்க விசுவாசிகள். ஏன்னா எல்லா பாஸ்டுக்கும் என்ன தெரியும், எல்லா பாஸ்டுக்கும் ஞாயிற்றுக்கிழமை இவர் நம்ம விசுவாசி உள்ள வச்சா துரத்தியே விட்டுருவாருன்னு சொல்லி தெரியும். வந்தாங்கன்னா பிடிச்சி வச்சுட்டு பாஸ்டுக்கு ஃபோன் பண்ணி உங்க விசுவாசி இங்க வந்திருக்காங்க கூப்பிட்டுக்குங்கன்றவேன். அதனால எல்லாரும் நம்பி அனுப்புவாங்க. அப்போ அந்த டெலிவரன்ஸ் பிரேயர்ல பாத்தீங்கன்னா காலையில நாலு மணிக்கு முடிப்பேன். சரியான தூக்கம் வர டைம் ஒரு இருபது முப்பது பேர் கூடியிருப்பாங்க. எப்படி பார்த்தாலும் ஒரு எண்பது பேர் வருவாங்க அந்த டெலிவரன்ஸ் மீட்டிங்க்கு. எனக்கே நான் அரகர தூக்கத்துல தூங்கி தூங்கி ஜோமனம் தூங்கி தூங்கி ஜோமனம் போதும் தெள்ளம் தெளிவான வெளிப்பாடு எத்தனையோ பேரை காப்பாத்தி இருக்குது நான் பார்த்திருக்கிறேன். மரணத்திலிருந்து சில ஆட்களுக்கு நாளைக்கு நீ தற்கொலை பண்ண போற, கர்த்தர் எனக்கு காட்டுறாரு, ஒரு தூக்கு கயிறை காட்டுறாரு, நீ இன்னைக்கு மனம் திரும்பு, இயேசுவினை நேசிக்கிறார். அழுதுட்டு போதாங்க பிள்ளைங்க. தூக்க கலக்கத்தில் இருக்கும் போது கூட தேவன் கரிசனை உள்ளவராய் இருக்கிறாருன்னு சொல்ல வார். ஆமென். இப்போ ஜெபிக்க போறோம். இப்போ அப்படியே உட்கார்ந்து இருந்து உங்க கண்ணுல கை வச்சுக்கொள்ளுங்க. உங்க விசுவாசம் இருந்ததுன்னா ஆண்டவரே என் கண்களையும் திறந்துருங்க. வெளிப்பாடு எதுக்கு? சபைக்காக, தேசத்துக்காக ஜெபிக்க. உங்க குடும்பத்துக்கு, பக்கத்துல உள்ளவங்களுக்காக மட்டும் இல்ல, சபைக்காக தேசத்துக்காக ஜெபிக்க ஒரு வெளிப்பாட்டின் ஆவி, என் ஆவிக்குரிய கண்களை திறந்தருளுவீராக. கேளுங்க, நீங்க தான் கேட்கணும். என் ஆவிக்குரிய, நீங்க உற்சாகமா கேட்டீங்கன்னா கர்த்தர் செய்வார். என் ஆவிக்குரிய கண்களை திறந்தருளுவீராக. என் கண்களில் இருக்கிற எல்லா செதில்களும் விழட்டும் இயேசுவின் நாமத்துல.
என் கண்களை அடைத்து வைத்திருக்கிற முன் நாட்களில் நான் வெளிப்பாடோடு ஜெபிப்பேன். ஆனா இப்போ அந்த ஜெப ஆவி இல்ல, வெளிப்பாடு எனக்கு இப்ப வர்றதில்லை. அப்படிப்பட்ட ஆட்கள்லாம் ஜெபிங்க. முன்னாடி இருந்த ஆட்களுக்கு முன்னாடி வெளிப்பாடு எனக்கு உண்டு, இப்ப இல்ல. ஏன்னா கண்களில உலகம் என்கிற செதில், உலகம் என்கிற செதில் இருக்கு. அந்த செதிலை கர்த்தர் நீ நீக்க போறார். ஓ, தேவனுடைய வல்லமை கண்களுக்குள்ள இறங்கட்டும். இப்பொழுது பாரத்தோடு ஜெபிக்கிற ஒவ்வொருவருக்காக ஜெபிக்கிறேன். அந்த கண்கள் வெளிப்பாடுள்ள கண்கள், வெளிப்பாடுள்ள வெளிப்பாடுள்ள அந்த கண்கள் இப்பொழுது வரட்டும் இயேசுவின் நாமத்துல. இயேசுவின் நாமத்துல ஆவியின் கண்கள் திறக்கப்படுவதாக, திறக்கப்படுவதாக இயேசுவின் நாமத்துல, இயேசுவின் நாமத்துல ஆவியின் கண்கள் திறக்கப்படுவதாக. கர்த்தருடைய வல்லமை, கர்த்தருடைய வல்லமை ஒவ்வொருடைய கண்களிலும் இறங்கட்டும். பாரத்தோடு ஜெபிக்கிற ஒவ்வொரு மேலையும், ஒவ்வொரு மேலையும் கர்த்தராகிய ஆண்டவருடைய கண்களின் வல்லமை. ஆண்டவரே, உம்முடைய கண்களின் வெளிச்சம் உங்க பிள்ளைகளாக எங்களுக்கு வேணும் ஆண்டவரே. சபைக்காக ஜெபிக்க, தேசத்தின் நிலைமையை முன்கூட்டியே அறிந்து ஜெபித்து தேசத்தை காப்பாத்த, சபையை காப்பாத்த. சொல்லுங்க, சபையை காப்பாத்தணும், தேசத்தை காப்பாத்தணும், ஜனங்களை காப்பாத்தணும் ஆண்டவரே. அதற்கு தான் வெளிப்பாடு, அதற்கு தான் வெளிப்பாடு. எங்களுக்கு அந்த வரத்தை தருவீராக ஆண்டவரே. அப்படியே மௌனமா கண்களை மூடி கொஞ்சம் ஒரு ஒரு சில நொடிகள் ஆவியானுடைய பிரசன்னத்தில் நிரம்புங்க. அந்நிய பாஷையில நிரம்பி ஆவியில நிரம்பி ஜெபிக்கிறது ஒரு அனுபவம். அமைதியா அவரோடு அப்படியே கனெக்ட் ஆயிங்க. மலா சக்ராலா ஹது ஹப்ரானா கேஷகே. கண்களிலே ஒரு வெளிச்சம் உண்டாகட்டும், ஒரு திறப்பு உண்டாகட்டும். கண்கள் தேசத்துக்காக, சபைக்காக, ஜனங்களுக்காக அழுது ஜெபிக்கிற கண்களாய் மாத்திரமல்ல, வெளிப்பாடோடு ஜெபிக்கிற கண்களாய், வெளிப்பாடோடு ஜெபிக்கிற கண்களாய் மாறட்டும் இயேசுவின் நாமத்துல, மாறட்டும் இயேசுவின் நாமத்துல. இப்பொழுது அற்புதம் நடப்பதாக, கண்கள் திறக்கப்படுவதாக இயேசுவின் நாமத்துல கட்டளை எடுக்கிறேன். எஸ் எஸ், வெளிப்பாடு கிரியை செய்யட்டும், வரங்கள் கிரியை செய்யட்டும். எஸ் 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 எஸ், பரிசுத்தாவினை கிரியை செஞ்சிட்டு இருக்கிறார். எஸ், ஆமென். எஸ் எஸ், பலமான கிரியை நடந்துட்டு இருக்குது. ஆவியானுடைய பலத்த கிரியை நடக்குது. கேளுங்க கேளுங்க கேளுங்க, கிருபை வரம் வெளிப்படட்டும். ம் எஸ் எஸ் எஸ், ஆமென். ம் எஸ், கிருபை கிருபை பெருகட்டும். கண்களில் வல்லமை பெருகட்டும். கண்கள் திறக்கப்படட்டும். எல்லார் கண்களும் திறக்கப்படட்டும். தேசத்துக்காக, சபைக்காக ஜெபிக்கும்படி. எஸ், ஆமென். ம் எஸ் எஸ், விடாதங்க விடாதங்க, எல்லாரும் அமைதியா இருக்காதுங்க. பிடிவாதமா இன்னைக்கு கேளுங்க, ஒரு அற்புதம் நடக்கட்டும். எஸ் எஸ், ஆவியானுடைய கிரியையை தூண்டுகிறேன். பரிசுத்த ஆவியானவரே, உம்முடைய கிரியையை பலமாய் வெளிப்படட்டும், பலமாய் வெளிப்படட்டும். பரிசுத்த ஆவியான கிரியை என் ஆவியில பார்க்கிறேன். இங்க இருக்கிற நிறைய பேருடைய தலைக்கு மேல ஒரு புறா பறந்துட்டு இருக்கிறத நான் பார்க்கிறேன். நான் எனக்கு எனக்கு தெளிவா தெரியுது, தெளிவா பார்த்துட்டு இருக்கிறேன். நிறைய பேருடைய தலைக்கு மேல வெள்ளையா ஒரு புறாவை நான் பார்க்கிறேன். ஆவியானுடைய பிரசன்னம், நீங்க அதை ஒரு ஒரு சூடான அனுபவத்தை உணர்கிறது எனக்கு தெரியுது. நிறைய பேர் மேல அந்த அக்கினி இப்பொழுது இறங்கி கொண்டிருக்கிறது. அந்த அக்கினி இறங்கி கொண்டிருக்கிறது. எஸ், ஆமென். ம் கர்த்தருடைய அக்கினி, கர்த்தருடைய அக்கினி. எஸ், ஆமென். கிருபை வெளிப்படட்டும் ஐயா. வரங்கள் கிரியை செய்யட்டும் ஐயா. வரங்கள் கிரியை செய்யட்டும் ஐயா. பலமாய் கிரியை செய்யட்டும். Yes yes yes. Thank you Jesus. ஒரு நிமிஷம் கண்ணை திறந்து பாருங்க. இப்போ நம்ம ஜெப குறிப்புக்கெல்லாம் ஜெபம் பண்ணோமா? ஏதாவது இல்லை? மியூசிக் வாசிச்சோமா? நீங்கள் ஆவியானவரோடு இணைஞ்சிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களால் ஜெபத்தை நிறுத்தவே முடியாது. நான் உங்களுக்கு ஒரு ஆலோசனை கொடுக்குறேன். எங்கள் சபையில் இதை நான் சொல்லிக்கிறேன். முடிந்தால் நீங்கள் மாதத்துக்கு ஒரு டைம் பண்ணுங்கள். நீங்கள்லாம் சென்னை பட்டணத்தில் இருக்கிறதுனால, கிராமத்தில் இருக்கிறவங்களுக்கு வேலை வாய்ப்பு இல்லாதனால வருஷத்துக்கு ஒரு டைம் மூணு நாள் ஏதாவது ஒரு இடத்துல அறை கதவை பூட்டிட்டு வெளியிலேவே வரக்கூடாது. மூணு நாள் கர்த்தரும் நானும் அப்படின்னு ஒரு ஜெபம் பண்ணி பாருங்க. இனிமையாக இருக்கும், இனிமையாக இருக்கும், டேஸ்டாக இருக்கும். அந்த மாதிரி அனுபவம் உலகத்தில் எங்கேயுமே நீங்கள் பார்க்க முடியாது. செல்ஃபோன்லாம் ஆஃப் பண்ணிடணும். அப்படிலாம் நாங்கள் ரெகுலராக தேவ சமூகத்தில் விழுந்து கிடக்கிற பழக்கம் உண்டு. செல்ஃபோன்லாம் ஆஃப் பண்ணிவிட்டு நான் வந்து வேறு எங்கேயாவது வெளியில் ஒரு இடத்துக்கு போயிடுவேன். நான் என்னுடைய ஏரியாவில் இருக்க மாட்டேன். கதவை பூட்டிட்டு அப்படியே உட்காந்துருவேன். ஆண்டவரே ஏதாவது பேசுங்க. ஒரு ஒவ்வொரு விசுவாசிக்கும் இந்த அனுபவம் ஒரு வருஷத்துக்கு ஒரு மூணு நாள் அல்லது மாதத்துக்கு ஒரு நாள் இருந்துட்டீங்கன்னு வச்சுங்களேன், கர்த்தர் பேச ஆரம்பிச்சிருவார். பேசுனா உங்கள் வீட்டையும் பக்கத்து வீட்டையும் மட்டும்லாம் பேசிகிட்டே இருக்க மாட்டார். அதெல்லாம் வந்து உங்களுக்கு வந்ததுன்னா அது இதை இதெல்லாம் நிறைய நான் உங்களுக்கு சொல்லித்தர முடியும். இந்த அனுபவங்கள் பல வருஷங்களாக கர்த்தர் கிருபையால் என்னை நடத்துகிறார். அது உங்களையும் உங்கள் வீட்டையும் குறிச்சே பேசிகிட்டு இருந்தாருன்னா அது ஆரம்ப ஆரம்ப அனுபவம். அதிலே எப்போதும் கர்த்தர் பேச மாட்டார்.
அடுத்த லெவல் மாறணும். என்ன ஃபைனல் லெவல்னா ஆத்தும பாரம். ஆத்துமாக்களுக்காக கண்ணை மூடுனவனா ஆத்துமாக்களுக்காக தான். ஏதாவது ஒன்று கர்த்தர் பேசணும், ஆத்துமாக்களுக்காக தான் இருக்கணும், தேசத்துக்காக இருக்கணும், சபைக்காக இருக்கணும். இதுதான் அவருடைய திட்டம். இப்போ கூட உங்களை நாங்கள் முன்னாடி வர சொல்லி இப்போ சாட்சி கேட்டேன்னா, ஒரு சின்ன சபையாக இருந்தால், ஒரு சின்ன க்ரௌடாக இருந்தால் நான் அப்படி பண்ணிடுவேன். அப்படி பண்ணுற பழக்கம் உண்டு. ட்ரெயின் பண்ணிக்கிட்டே இருப்பேன் போகிற இடத்துலலாம். பிள்ளைகளை கூப்பிட்டு கூப்பிட்டு வா, முன்னால் வா, என்ன கர்த்தர் பேசுன சொல்லு. இப்போ கேட்டேன்னா கட்டாயம் இங்கே இருக்கிற நிறைய பேர் நீங்கள் இப்போ சாட்சி சொல்ல முடியும் உங்கள் அனுபவத்தை. இப்போ இப்போ நான் சொல்கிறேன், இங்கே இருக்கிற சிலர் வந்து ரொம்ப தெளிவான வெளிப்பாடு பெற்றிருக்கீங்க. நீங்கள் பாஸ்டர்ட்ட அப்புறம் பேசுங்க, ஃப்ரீயாக இருக்கும்போது இன்னைக்கு என்ன நடந்ததுன்னு பாஸ்டரோட பேசுங்க. ஏன்னா கர்த்தர் ஏதோ பேச விரும்புகிறார், ஜனங்களோடு அவர் தொடர்புல இருக்குன்னு விரும்புகிறார். சும்மா அதே சாமி கும்பிட்ட மாதிரி கடவுள் அங்கே இருக்காரு, நான் அங்கே இருக்கிறேன், சாமி கும்பிட்டு போறதுக்காக சபை கிடையாது. உறவு இது, உறவு. சாமி கும்பிடுறது கிடையாது, உறவு. பக்தி கிடையாது, பரிசுத்தம். பக்தியின் அடிப்படையில் அவர் வரல, பரிசுத்தத்தின் அடிப்படையில் வர்றார். ஸோ அப்போ இந்த மாதிரி ஒரு ஜெப அனுபவத்துக்குள்ள தாவீதின் கூடார ஜெபத்தெல்லாம் இப்படி பண்ணுங்க. ஜெப குறிப்பெல்லாம் முடிச்சுட்டு அப்படியே காத்து கிடங்க கர்த்தர் சமூகத்துல. இனிமையான அனுபவம். ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. கண்ணில் மூடி அப்படி ஆண்டவருக்கு ஒரு thanks பண்ணுங்க. வலது கரத்தை வைத்து நன்றி ராஜா, உங்களுக்கு ரொம்ப நன்றி சொல்றோம். நன்றி அப்பா, உமக்கு கோடான கோடி நன்றி. நன்றி ராஜா, நன்றி ராஜா, நன்றி ராஜா, உமக்கு நன்றி சொல்றோம்.